ஒரு பக்கம் ஜானகி ரோட்ல கதறிட்டு இருக்காங்க, கௌதமையும் இலக்கியாவையும் போக விடாம தடுக்கிறதுக்காக. ஆனா அதையும் மீறி அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அதே மாதிரி பைரவியும் தன்னோட ரூமுக்குள்ள போயிட்டு இப்போ கதவை சாத்திக்கிட்டு கதறி எழுதிட்டு இருக்காங்க. ஆனா இந்த அஞ்சலி மட்டும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கிறது மட்டும் இல்லாம இப்போ அவ பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் பாயசம் செய்யறது, அது மட்டும் இல்லாம ஸ்வீட் செய்யறது, இந்த மாதிரி சந்தோஷத்தை கொண்டாடணும் அப்படின்றதுக்காக அவளும் என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிடறான். இது ஒரு பக்கம் இருக்கும்போது அடுத்ததா இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி இந்த ஒரு குட் நியூஸை சொல்றது மட்டும் இல்லாம இதுக்கு நம்ம ஒரு பார்ட்டியை வச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்பவே சந்தோஷத்தோட பேசிக்கிட்டு இருக்கா. இதை கேட்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா பைரவிக்கா இருந்தாலும் சரி, நம்ம கார்த்திகா இருந்தாலும் சரி பயங்கரமா அதிர்ச்சியானது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியை இப்போ உண்டு இல்லைன்னு பண்றாங்க. அதாவது என்னோட அண்ணன் மட்டும் மறுபடியும் திரும்பி வீட்டுக்கு வரல அப்படின்னா நீ இந்த வீட்டுல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக்கும் அதே மாதிரி பைரவியும் சொல்றாங்க. என்னோட மகன் கௌதம் மட்டும் மறுபடியும் வீட்டுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை இந்த வீட்டுல இருக்க விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா மிரட்ட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் இந்த வீட்டை விட்டு போனதுக்கான முக்கியமான ரீசன் இந்த பைரவி வந்துட்டு கௌதம், அதாவது இத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு இருந்த கௌதமே வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி தான் கடைசியில நான் இலக்கியாவை கடத்துறதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்ன உடனே கௌதம் வேற இலக்கியா வேற கிடையாது, ரெண்டு பேருமே ஒருத்தர் தான். நீங்க எப்படி அவ்வளோ தப்பு கணக்கு போட்டீங்க, இலக்கியாவை பிரிஞ்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட சந்தோஷமா இருப்பான்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவியோட மூஞ்சில கரிய பூசிட்டு தான் நம்ம கௌதம் இங்கிருந்தே கிளம்பி போனாங்க. இப்போ இந்த அஞ்சலி இருந்துட்டு அந்த எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயணிக்கும் ஃபோன் பண்ணி நம்ம இன்னைக்கு பெரிய பார்ட்டியை அரேஞ்ச் பண்றோம், என்ன நடந்தாலும் சரி எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருக்காங்க. நம்ம போட்ட பிளான் எல்லாமே கரெக்டா முடிஞ்சிருச்சு. இந்த பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா வசமா சிக்கிக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவியை எதிர்த்தது மட்டும் இல்லாம பைரவியை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வார்த்தை சொல்லி பேசக்கூடாதோ அது எல்லாத்தையுமே சொல்லி அவங்களோட மனசை கஷ்டப்படுத்திட்டாங்க. இனிமே பைரவியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கௌதமை வந்து மறந்துடுவா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கார்த்திக் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி பைரவி அங்க நின்றுட்டு இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம பைரவி நேரா போய் அஞ்சலியை இப்போ உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்துல இந்த அஞ்சலியோட திட்டத்தை பார்க்கணுமே. கார்த்திக் வந்து கேட்ட உடனே இந்த மாதிரி தான் அவங்க வந்து சொத்தெல்லாம் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாம பைரவி ஆண்டி வந்து அந்த கம்பெனியோட பொறுப்பு எழுதி தரேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்கல்ல, அது உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு பயங்கரமா சண்டை போட்டு வீட்டை விட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா கடைசியில இப்போ பைரவி வந்துட்டு இந்த அஞ்சலியை பொழந்து கட்டுறது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும், அதாவது கார்த்திக்கும் பைரவி வந்துட்டு அஞ்சலிக்கு வந்து கெடு வைக்கிறாங்க. நீ இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னா கௌதமும் இலக்கியாவும் இந்த வீட்டுல பழையபடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். அந்த இலக்கியா எனக்கு பிரச்சனையே கிடையாது. அது மட்டும் இல்லாம கௌதமும் இலக்கியாவும் நான் எப்படியாச்சும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன். அந்த ஒரு டைம்ல நீ இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீ இந்த ஒரு விஷயத்த பண்ணிதான் ஆகணும். எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளவு சீக்கிரம் கௌதமும் இலக்கியாவும் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கதற விட்டுட்டு இருக்காங்க.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.